முல்லை என்ன வேணாலும் பேசிட்டு என்ன வேணாலும் கோவிச்சுக்கிட்டேன். ஆனால் அந்த பிள்ளை மொண்டாட்டி இல்லையாடா? அந்த பிள்ளைக்கு ஒரு பிரச்சனையும் வராமல் காப்பாற்ற வேண்டியது ஓம் பொறுப்பு தான்றா. அதை மட்டும் நீ என்னைக்கு மறந்துடக்கூடாது Kathir.
அப்படியே விட்டுட்டு வந்தது எனக்கு தப்புன்னு தோணுச்சு. அண்ணனும் அண்ணியும் வேற திட்டினாங்க. அதான் மன்னிப்பு கேட்டு போலான்னு வந்தேன்.
முல்ல, நீ இங்க வா. நீ இங்க வந்து சம. தனம்புராணம் ரொம்ப ஓவரா இருக்கு, நம்ம யாருன்னு காட்டுவோம். எந்திரிச்சு வா முல்ல.
விடுங்க அத்தாச்சி, நான் வரல.
அட வா முல்ல.
ஐயோ அத்தாச்சி, எனக்கு இம்பிட்டு பேருக்கு சமைச்சு பழக்கம் இல்ல.
அட பாத்துக்கலாம் வா முல்ல.
இங்க பாரு, தானே சமையல சாப்பிட்டு போலாம்னு இருக்கேன், அது கூட உனக்கு பொறுக்கலையாங்க.
அப்பா இருங்கப்பா. முல்ல வா, சேர்ந்து சமைக்கலாம்.
அம்மாடி முல்ல, போமா.
போய் சமைப்பா, நீ தான் நல்லா சமையல் பண்ணுவிய.
முல்ல இந்தா. அது விறகு ஈரமா இருக்கு, அதான்.
தானா காஞ்ச விறகு இல்லையா?
ஆ இல்ல மாமா, விறகெல்லாம் ஈரமா தான் இருக்கு.
நான் போறேன், என்னால முடியல.
ம்.
பெரிய இவ இவ புகையில நிக்க மாட்டாளாம்.
அவளுக்கு சேரலன்னு சொல்றல சித்தி, விடுங்க.
கண்ணு என்ன எப்படி எரியுது?
அதான் விறகு ஈரமா இருக்குன்னு சொன்னாங்களேண்ணே.
டேய் கண்ணா வா.
அண்ணே வேலையெல்லாம் விட்டு வர முடியாதுண்ணே.
டேய் வாடா.
டேய் போடா.
ம்
இது புடி.
ம் இது எதுக்குண்ணே?
ஈர விறகுல எவ்வளோ நேரம் தான் சமைக்க முடியும்?
ம்
அதான்.
ஓ ஓகே ஓகே.
என்ன ஓகே ஓகே?
அன்னிக்கு கண் எரியுதுன்னு விறகு எடுத்து வைக்கிறீங்க அப்படிதானே?
டேய் எல்லாருக்கும் தானடா இங்கே கண்ணு எரியுது.
ம் நடக்கட்டும் நடக்கட்டும்.
இந்தர்ரா தொண தொணன்னு பேசாமல் கொண்டு போ.
ம் ம் அண்ணே பேசாம நீயே இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து அண்ணி இம்ப்ரெஸ் பண்ணலாமே.
ம் ம்
ஆ ஆ அது எதுக்குண்ணே முறுக்கிட்டு இருக்க?
இல்லை இதுலேயே அடிக்கலாமா இல்லைன்னா பெருசாக ஏதாவது எடுத்து?
ஐயோ யார கூப்பிட்ற மாதிரி இருக்குண்ணே, நான் கிளம்புறேன்.
அதிக பிரசங்கி.
ம் பா
இது எதுடா?
காஞ்ச விறகு அண்ணி
ஏன் தானா பார்க்காம இல்லைன்னு சொன்னியா?
இல்லதான் மாமா, இவன் எங்க இருந்தோ எடுத்துட்டு வந்திருக்கான். எங்க இருந்துடா வந்துச்சு?
தானா வரல, அண்ணன் தான் ஒரு இடத்துல இருந்து எடுத்து கொடுத்துச்சு. அன்னைக்கு கண் எரிஞ்சதும் அண்ணனால தாங்க முடியல.
பாருடா. கல்யாண பூக்கள் ரெண்ட கண்ணீரில் மிதக்க விட்டு கதை பண்ணி ஆண்டவன் கண்ணாம்பூச்சி ஆடுறான்.
ஆஹா, ஓஹோ,
மாமா ஏன் மாமா?
ஓடுகிற வண்டி ஓட.
பொண்டாட்டிக்கு கண்ணெறிஞ்சதும் தாங்க முடியல பாரு. அட மாப்பிள்ள சும்மா முறைக்காத மாமா சொன்னா கேளு, என்ன பாக்குற இப்போ கல்யாண விருந்த ஒண்ணு போடு.
ஆ.
jeeva, எல்லாரும் இங்க இருக்கோம்ல, மீனா மட்டும் உள்ள இருக்கா, பாவம் போய் கூட்டிட்டு வாடா.
ஆ? ஆ சரி அண்ணி.
சங்க சக்கட சங்க சக்கட சங்க சக்கட சங்கட சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்க மாலுக்குன்னாவா கடற்கார அம்மா உன் மகளை தாய் சும்மா கடலை தின்னா வந்தோம் உன் மகளை தந்தா சொந்தம்.
ஏய், இங்க தனியா என்ன பண்ணிட்டு இருக்க? அங்க வா.
ஏய், கண்ணெல்லாம் எரியுது jeeva.
அங்க எல்லாம் ஜெரி பண்ணியாச்சு. ஆட்டம் பாட்டம் எவ்வளவு ஜாலியா இருக்கு தெரியுமா?
வேண்டாம், நான் என்ன பண்ணாலும் முல்லையோட அம்மா தப்பா தான் சொல்லுவாங்க. விடு.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் வெளியே இருக்கோம்ல, நீ மட்டும் இங்க உள்ள இருக்கிறது நல்லாவா இருக்கு? வா.
நான் வரலன்னா விடேன் jeeva.
இங்க யாரு இப்ப அங்க வெளியே வந்து உட்காரனா அப்புறம் சாப்பாடு தர மாட்டோம் பாத்துக்க.
வேண்டாம்.
சும்மா சொல்றது இல்ல, உண்மையிலே சாப்பாடு கிடையாது. பரவாயில்லையா?
வேண்டானா வேண்டாம். என்னால அங்க வர முடியல, எனக்கு சாப்பாடு வேணாம், போ.
ஏய், சும்மா சொன்னேன், அடம் பிடிக்காத.
வேண்டாம் jeeva, பெரிய சாப்பாடு. உங்க டான்ஸையும் கூத்தையும் என்னால பார்க்க முடியாது. ஆளை விடு, நான் இங்கே இருக்கேன்.
என்னமோ பண்ணு, தனியாவே கடை.
என்னோட சேர வந்தா தேவதை ஒரு தேவதை அவனுக்கு தோட்டத்திலே பூமணக்க வந்த.
கொஞ்சம் சும்மா இருங்க.
ஒரே சந்தோஷம் தான்டா.
டேய், வேலையை பாரு.
ரைட்டு விடு.
டேய், எங்கடா அந்த பிள்ளைய?
அவ தூங்கிட்டானே.
ம்,
பெரிய மகாராணி பகல்ல தூங்குறாங்களோ?
ஐயய்யய்ய.
ஆ தனா, அம்மா சாப்பிட்டாங்களா இல்லையா?
ம் ம், அப்பவே சாப்பிட்டுட்டாங்க. ஆகாஷ்க்கும் ஊட்டி தூங்க வச்சிட்டேன். நீங்க சாப்பிடுங்க மாமா.
ஆஹா முல்ல, பிரமாதமா பண்ணிருக்கம்மா, சூப்பரா இருக்கு.
ம்.
முல்ல அசைத்துட்டப்பா, நிஜமாவே அவ்வளோ டேஸ்டாக இருக்குப்பா எல்லாமே.
ம்.
முல்ல நீ சமைக்கணும்னு தெரிஞ்சோடனே கொஞ்சம் பயந்தேன் எப்படி இருக்கும்னு. பார்த்தா ஏ தன கைப்பக்கம் அப்படி இருக்க. ஏய் பாண்டிய ஸ்டோர்ல உள்ளவங்க அவ்வளோ கொடுத்து வச்சவங்க. அப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
டேய், எங்கடா அந்த புள்ள மீனாவ?
தலை வலிக்குதுன்னு சொன்னானே, அவ அப்புறமேட்டு சாப்பிட்டுக்குவா.
ம் சரி.
அறிவில்லையாடி உனக்கு? வேலைக்காரி மாதிரி இத்தனை பேருக்கு சமைக்கிற. உன்ன மாதிரி வந்தவ தானே அந்த மீனா. அவ எப்படி ராணி மாதிரி உக்காந்துருக்கா பாத்தியா?
இப்ப எல்லாருக்கும் சமைச்சதுனால என்னமா ஆயிப்போச்சு? பேசாம சாப்பிடுமா.
ஐயோ, ஆஹா, சாப்பாடு வாசனை தூக்குதே. ச்சே, சாப்பாடு வேணான்னு பில்டப் வேற பண்ணிட்டோம். இனிமே முடியாதுப்பா, போயிட வேண்டியதுதான்.
ஆ வாப்பா, இப்போதான் கேட்டுட்டு இருந்தேன்.
மீனா வா சாப்பிடு.
உட்காரு, உட்காந்து சாப்பிடு. தானே சாப்பாடு போடு.
ம், அள்ளி சாப்பிடு.
ம் சாப்பிடுப்பா, முல்லை நல்லா டேஸ்ட்டாக சமைச்சிருக்கு.
கரெக்டா சாப்பிட்ற நேரத்துல வந்து உக்காந்துக்கிறா பாரு.
அண்ணே டேஸ்ட் செம்ம.
சாப்பிடுப்பா, முல்லை சமையல் அசைத்தி இருக்கு. எப்படிப்பா இருக்கு?
சூப்பர்.
யாரோ சாப்பாடு வேணான்னு சொன்னாங்க.
நான் எப்ப சொன்னேன்?
அடி பாவி,
சோறு முக்கியம் பாஸ். ம்.
Kathir, உன் பொண்டாட்டி சமைச்சது எப்படி இருக்கு?
சாப்பாடு எப்படி இருக்குதுன்னு கேட்டாப்ல வாயிலிருந்து சொல்ல.
நல்லா இருக்கு.
பொண்டாட்டி நல்லா சமைக்கிறவளா வந்துட்டா போதும், அந்த குடும்பத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் தப்பிச்சிடலாம்.
ம்
மாமா, அப்ப உங்க பாடு தான் கஷ்டம்னு சொல்லுங்க.
கரெக்டா சொன்ன மாப்ள.
அப்படியா? வீட்டுக்கு வாங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களை வச்சுக்கிறேன்.
இது திருந்தவே திருந்த.
தானா என்ன இன்னும் தூங்காம உட்காந்து பாத்திரம் விளக்கிட்டு இருக்க?
ஆ, வேலை இருக்கே மாமா.
ஏன் இம்புட்டு பாத்திரத்தையும் ஒரு ஆள் தான் உட்காந்து விளக்கணுமா என்ன?
இருக்கட்டும் மாமா.
வாரா, வீட்டில் எத்தனை பிள்ளைய இருக்காங்க, யாராவது ஒரு பிள்ளைய உதவி கொடுக்குற வேண்டியதானே?
பாவம் மாமா, எல்லாரும் டயர்டா இருப்பாங்கல்ல.
ஆமாம், நீ ஒரு ஆள் மட்டும் என்ன மிச்சனாக்கு போடா.
மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
ஆ
அட மாமா, மாமா வைங்க.
ஆடா சும்மா தானே.
என்ன மாமா இது, வேட்டியெல்லாம் அழுக்காயிடும், கொடுங்க.
ஆடா விடுதானே, அழுக்கான மாற்றிட்டு போகிறது, வீட்டில் வேற வேஸ்டியா இல்லை.
மாமா எந்திரிங்க மாமா, யாராவது பாத்துட்டு போறாங்க, கொடுங்க.
யா விரி விவர்த்தி, யாரும் பார்த்தா பாட்டு போகிறாங்க, இதில் என்ன தப்பு இருக்கு? இங்கே பாரு தானே, என் முன்னாடிக்கு உதவி செய்யறதுல எனக்கு என்ன வைக்க? என்ன நீ,
மாமா நம்ம வீடா இருந்தா கூட பரவாயில்ல மாமா, இங்க கஸ்தூரி அண்ணி முல்லையோட அம்மா எல்லாம் இருக்காங்க.
அவங்க இருந்தால் என்ன இப்போ? என் பொண்டாட்டி தனியாக கஷ்டப்படுறாள், நான் உதவி செய்கிறேன், இதில் என்ன இருக்கு?
என்ன மாமா நீங்க, கொடுங்க மாமா.
ஆட விடுதானே.
உம்.
ஏய் வர்றான்,
இல்ல இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். சரி மாமா இருங்க.
தண்ணி தெளிச்சு விளையாடுறியா நீ? ஒரு ஃபுல்லாக மேலே தூக்கி ஊற்றி விடுறேன் நான்.
ஐயோ மாமா,
என்னடா?
அங்கே பாரு.
பார்க்கவே நல்லா இருக்குல்லடா.
ம் ஆமாண்ணே.
இவங்க தான்டா நமக்கு தெரிஞ்சு சிறந்த தம்பதிகள். இருந்தா இவங்கள மாதிரி எல்லா விஷயத்துலையும் நாம இருக்கணும். ஆ டேய், ஒரு ஃபோட்டோ எடுப்போமா?
ம்
ஐயோ
இல்லை, நீங்கள் என்னடா என்னங்க?
ஆ ஒன்றும் இல்லைண்ணே, சும்மாதேன் காத்தோட்டமா அப்படியே.
ஆ
You continue continue. ஆ
ஆ சரிதான்டா.
டேய், ஐயோ பாத்துட்டாங்க மாமா.
வா.
ஏய், இவ ஒருத்தி அவங்க பார்த்தா பாட்டு போகிறாங்க.
போங்க மாமா.
ஏய், நான் என் முண்டாட்டி கூட பிரியமாக இருக்கிறத அவங்க பார்க்கணும். அப்படி பார்த்தாச்சு அவங்க பொண்டாட்டி போனால் அவங்க பிரியமாக இருப்பாங்க. வெக்கத்தை பாடுறா.
என்னடா பெரிய இடத்து மாப்பிள்ள, எப்படி இருக்க? பாண்டியன் ஸ்டோர்ஸ் தம்பிங்க நேர்மையானவங்க ஊர்ல தான்டா பேரு. உங்க லட்சணம் எனக்கு இல்ல தெரியும். நம்ப வச்சு கழுத்த அறுத்துட்டீங்கல்ல. என்னடா ஜனார்தன பெரிய ஆளுன்னு ஊர்ல பேசிக்கிறாங்களே, அவன் பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கோம் சும்மா இருக்கானேன்னு தோணும். இருக்குடா உனக்கு, உன் அண்ணன் பெரிய மனுஷன் மூர்த்திக்கு எல்லாருக்கும் இருக்கு.
அண்ணே இங்கே பாருங்கண்ணே.
ம், இந்த ஆள் என்னத்தடா பேசிகிட்டு இருக்கேன்?
போங்கண்ணே.
என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, மீனாவோட அப்பான்னு பொறுத்துக்கிட்டு இருப்பேன். ஆனால் எங்கள் அண்ணனை சொல்கிற வேலையெல்லாம் வேணாம்.
அண்ணே என்னண்ணே, என்ன பிரச்சனை? என்னவா சொல்கிறாரு?
ஒன்றும் இல்லைடா Kathir.
இங்கே பாருங்க, எது பேசுகிறா இருந்தாலும் ஏன்ட்ட பேசுங்க, இவங்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குது?
வாயா Sathyamoorthy, என் பொண்ணு எனக்கு பிடிக்காத உன் வீட்டுல இருக்கா, ஆனாலும் நீ குன்னக்குடியில கடையை நடத்திக்கிட்டு இருக்க. அந்த திமிர் தானே உனக்கு? திமிரிக்கிட்டு வந்து நிக்கிற.
உங்களுக்கு தானே பிடிக்கல, உங்கள் பொண்ணுக்கு பிடிச்சி தானே எங்கள் வீட்டில் இருக்குது.
எத்தனை நாளைக்கு இருக்கான்னு நானும் பாக்கறேன்.
பாருங்க, மீனா உங்கள் வீட்டு பொண்ணுங்க, அது நல்லா இருக்குன்னு தானே நீங்கள் நினைக்கணும். அதை விட்டுட்டு
அவ இஷ்டத்துக்கு எவனையாவது கட்டுவா, நான் நல்லா இருன்னு சொல்லணுமா? எப்படி வசதியா இருந்த பொண்ணு தெரியுமாவ?
அந்த வசதி ஒன்றும் உங்கள் பொண்ணுக்கு சந்தோஷத்தை கொடுத்துடலையே. என் தம்பி jeeva வோட வாழ்றதுனா அந்த பிள்ளைக்கு சந்தோஷமாக இருந்திருக்கு. அதுக்கு என்ன சொல்லுவீங்க?
ம், என்ன மூர்த்தி, என் முன்னாடி பம்மிக்கிட்டு நின்னாலு இன்னைக்கு நெஞ்ச நிமித்துக்கிட்டு சவடாலா பேசுற?
இந்த பாருங்க, மரியாதையாக பேசினா மரியாதை கிடைக்கும்.
டேய் புர்ரா,
ஏய், நான் நினைச்ச அவங்க எல்லாரையும் ஒரு நிமிஷத்துல இல்லாம ஆக்கிடுவேன் தெரியும்ல?
முடிஞ்சா செய்யுங்க. பாருங்க, நாங்கள் யாரையும் நம்பி இல்லை, எங்கள் உழைப்பையும் நேர்மையை மட்டும்தான் நம்பியிருக்கோம். அதனால் எந்த பயமும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் எந்த தப்பையும் செய்யலையே, மனசாட்சிக்கு உட்படுத்தி இப்போ வரைக்கும் நடந்திருக்கோம். உங்கள் பொண்ணு விஷயத்தில் என்ன நடந்துச்சுன்னு என்னை விட உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால் நீங்களும் உங்கள் மனசாட்சிக்கு உட்பட்டு நடப்பீங்கன்னு நம்புகிறோம். இனிமேல் இது விஷயமா எது பேசுகிறா இருந்தாலும் என்கிட்ட பேசுங்க. என் தம்பிக்கிட்ட பேசுனாலும் சரி, நீங்கள் வேறு ஏதாவது பிளான் பண்ணி வச்சுருந்தாலும் சரி, என்னை தாண்டி தான் என் தம்பிக்கிட்ட நீங்கள் வர முடியும். வாங்கடா.